சட்டவிரோதமாக கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த இருவர் அதிரடியாக கைது. கனேமுல்ல காவல்துறை பிரிவின் ஹொரகொல்ல பகுதியில் பல்வேறு நபர்களுக்கு சொந்தமான கடவுச்சீட்டுகளை சட்டவிரோதமாக வைத்திருந்த இருவர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் எண்பத்தி மூன்று கடவுச்சீட்டுகளை வைத்திருந்த ஆண் ஒருவரையும் பெண் ஒருவரையுமே காவல்துறையினர் இவ்வாறு கைது செய்துள்ளனர். கனேமுல்ல காவல் நிலைய அதிகாரிகள் குழு நடத்திய சோதனையை தொடர்ந்து சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. தமிழர் பகுதியில் பெண் கொலையில் சிக்கிய இருபது வயது இளைஞன். பெரிய நீலாவணை பகுதியில் பெண் ஒருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பாக அம்பாறை குற்றத்தடுப்பு பிரிவின் அதிகாரிகள் குழுவினால் இருபது வயது இளைஞன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் பெரிய நீலாவணை முதலாம் பகுதியைச் சேர்ந்த இருபது வயதான இளைஞர் என தெரியவந்துள்ளது. இரு வேறு இடங்களில் நீரில் மிதந்த இரு சடலங்கள் மீட்பு. கும்புக்கெட்டே பொலிஸ் பிரிவின் ஹெட்டிகம பகுதியில் உள்ள கிம்புல்வா ஓய மண்டல பல பாலம் அருகே மிதந்தவாறு காணப்பட்ட சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. இறந்தவர் ஹெட்டிகம கும்புக்கெட்டே பகுதியைச் சேர்ந்த எண்பது வயதானவர் என தெரிவிக்கப்படுகிறது. இந்த மரணம் நீரில் மூழ்கி இறந்ததா அல்லது வேறு ஏதேனும் சந்தேகத்திற்கிடமான மரணமா என்பது குறித்து கும்புக்கோட்டை பொலிசார் விசாரணைகளை தொடங்கியுள்ளனர். அதேவேளை பல்லேகலை பொலிஸ் பிரிவின் திறந்தவெளி சிறைச்சாலை முகாமுக்கு அருகிலுள்ள விக்டோரியா நீர்த்தேக்கத்தில் மிதந்தவாறு காணப்பட்ட ஆணொருவரின் சடலமும் மீட்கப்பட்டுள்ளது. சடலமாக மீட்கப்பட்டுள்ளவர் பார்பர் வத்தை குன்னோபன பகுதியைச் சேர்ந்த அறுபத்தி மூன்று வயதானவர் என தெரியவந்துள்ளது. மீட்கப்பட்ட சடலம் கண்டி வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளதுடன் பல்லேகலை பொலிசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். விடுதி ஒன்றில் திடீர் சுற்றிவளைப்பு. கொழும்பு மொரட்டுவை லுனாவ பிரதேசத்தில் சட்டவிரோதமாக இயங்கி வந்த சூதாட்ட விடுதி ஒன்றிலிருந்து பதினொரு பெண்களும் நான்கு ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக அங்குலானை பொலிசார் தெரிவித்தனர். அங்குலானை பொலிசாருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பில் சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பத்மே குழுவினர் வெளியிட்டுள்ள இரகசியம். கைது செய்யப்பட்டுள்ள கெஹல்பத்தர பத்மே உள்ளிட்ட பாதாள உலக குழு தலைவர்கள் வெளிப்படுத்தியுள்ள பல இரகசியங்களால் ஜனாதிபதி கனவு காண்பவர்கள் கடும் அச்சத்தில் உறைந்துள்ளனர் என்று வர்த்தக அமைச்சர் வசந்த் லத சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு கூறினார். இரத்தினபுரி வனப்பகுதியில் தீ விபத்து. இரத்தினபுரியிலுள்ள வெலிகபொல மற்றும் பலாங்கொட பிரதேச செயலகங்களின் எல்லையில் அமைந்துள்ள வனப்பகுதியில் தீ பரவல் ஏற்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கொங்கஸ்தென்ன கிராம அலுவலர் பிரிவில் உள்ள வன பாதுகாப்பு துறைக்கு சொந்தமான பிரதேசத்திலே இந்த தீ விபத்து ஏற்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது.
ஹரிணி பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்படுவாரா? பிரதமர் ஹரிணி அமரசூரிய பிரதமர் பதவியிலிருந்து நீக்கப்பட மாட்டார் என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். பிரதமர் பதவியிலிருந்து ஹரிணி நீக்கப்பட உள்ளதாக வெளியாகும் தகவல்களில் உண்மையில்லை என அவர் கூறியுள்ளார். எதிர்க்கட்சியினர் நீண்ட காலமாக அடிப்படையற்ற பிரச்சாரங்களில் ஈடுபட்டு வருவதாகவும் தெரிவித்துள்ளார். மாகாண சபை தேர்தல் குறித்து யாழில் ரில்வின் சில்வா வெளியிட்ட அறிவிப்பு. மாகாண சபை தேர்தல் அடுத்த வருடம் நடத்தப்படும் என மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் ரில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி தேர்தல், நாடாளுமன்ற தேர்தல் மற்றும் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வெற்றி கொண்டது போன்று மாகாண சபை தேர்தலையும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி கொள்ளும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். யாழ்ப்பாணத்தில் நேற்று நூலகம் ஒன்றினை திறந்து வைத்து உரையாடும் போதே அவர் இதனை கூறினார். அனுர தரப்பை வீழ்த்த வகுக்கப்படும் வியூகம். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் குழுவுடன் எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச சிறப்பு கலந்துரையாடல் ஒன்றை நடத்தவுள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் வேண்டுகோளின் பேரில் இன்று இந்த கலந்துரையாடல் நடைபெறவுள்ளது. அந்த வகையில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சியை பிரதிநிதித்துவப்படுத்தும் உறுப்பினர்கள் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள உள்ளனர். கைது அச்சத்தில் அலறும் கம்மன்பில. அரசியல் பழிவாங்கலுக்காகவே அரசு முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் உதய கம்மன்பிலவை ஐ சி சி பி ஆர் சட்டத்தின் பிரகாரம் கைது செய்ய முயற்சிக்கிறது என பிவிதுரு ஹெல உறுமய கட்சி தெரிவித்துள்ளது. இதற்கு எதிராக சகல எதிர்க்கட்சிகளும் ஒன்றிணைய வேண்டும் என பிவிதுரு ஹெல உறுமய கட்சி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவிடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. ஒரே நேரத்தில் இருபத்தி இரண்டு ஊழியர்களுக்கு விடுமுறை. தங்காலை நகரசபையின் ஊழியர்கள் பலருக்கு ஒரே நேரத்தில் விடுமுறை வழங்கப்பட்டு சுற்றுலா சென்றது தொடர்பாக சிக்கலான சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. நகர சபை போன்ற ஒரு அரசு நிறுவனத்தில் ஒரே நேரத்தில் பலருக்கு விடுமுறை வழங்கப்பட்டது குறித்து விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. இதன்போது குறித்த விபத்தில் உயிரிழந்த நகர சபையின் செயலாளர் டபிள்யூ கே ரூபசேனவே இந்த விடுமுறைக்கு அனுமதி வழங்கிய அதிகாரி என பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் ஏ இ என் இ அபேரத்ன தெரிவித்துள்ளார்.